வணக்கம். Thulaam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் 2, 2024 முதல் டிசம்பர் 8, 2024 வரை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த வாரம் உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து ஆறாவது வீட்டில் ராகு இருப்பதால் நல்ல ஆரோக்கியத்தை வழங்கும். சிறு சிறு பிரச்சனைகள் வந்து நீங்கும் என்றாலும் எந்த ஒரு பெரிய நோய்க்கும் ஆளாகாமல் இருப்பதோடு உடல் ரீதியாகவும் முன்பை விட ஆரோக்கியமாக இருப்பீர்கள். உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து ஐந்தாவது வீட்டில் சனி இருப்பதால் இந்த வாரம் உங்களுக்கு நிதி ஆதாயம் கிடைக்கும். ஆனால் உங்கள் பொழுதுபோக்குக்காக தேவைக்கு அதிகமாக பணம் செலவழிப்பதை காணலாம். இதன் காரணமாக பணம் உங்கள் கையை விட்டு வெளியேறும் வேகத்தை நீங்கள் உணர்ந்தால் அது மிகவும் தாமதமாக இருக்கலாம். எனவே இந்த நேரத்தில் உங்கள் பணத்தை சேமிப்பது உங்களுக்கு மிக முக்கியமானதாக இருக்கும். இந்த வாரம் குடும்பத்தின் இளைய உறுப்பினர்களுடன் வாக்குவாதங்கள் உங்கள் மனதில் எரிச்சலை உருவாக்கும். இதன் காரணமாக உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிப்பதோடு உங்களுக்கும் அவர்களின் உறவுக்கும் இடையே இடைவெளியும் இருக்கலாம். இந்த வாரம் வேலை பார்ப்பவர்கள் அலுவலகத்தில் ஆங்காங்கே பேசுவதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் பணியிட அரசியலில் நீங்கள் சிக்கிக் கொள்ளலாம். அது உங்கள் இமேஜை சேதப்படுத்தும். இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். அதனடிப்படையில் இனிவரும் காலங்களில் உங்களது கல்வியில் சிறந்து விளங்கி வெற்றியடைவீர்கள். இதற்கு ஆரம்பத்திலிருந்தே உங்கள் ஆசிரியர்களிடம் உங்கள் நடத்தையில் நேர்மறையான மாற்றங்களைக் கொண்டு வந்து உங்கள் நிறுவனத்தை மேம்படுத்த வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். விருச்சிகம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் 2, 2024 முதல் டிசம்பர் 8, 2024 வரை. நீங்கள் எவ்வளவு அதிகமாக மறைக்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் உணர்ச்சி வசப்படுகிறீர்கள் என்பதும் உங்களுக்கு நன்றாகத் தெரியும். எனவே இதுபோன்ற சூழ்நிலைகளை தவிர்க்க நீங்கள் மிகவும் அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இல்லையெனில் அது உங்களுக்கு காயத்தை ஏற்படுத்தக்கூடும்.
இந்த வாரம் உங்கள் இளைய சகோதரர்கள் உங்களிடம் கடன் கேட்கும் வாய்ப்பு உள்ளது. உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து 5வது வீட்டில் ராகு இருப்பதால் அவர்களுக்கு கடன் கொடுத்து பண உதவி செய்வீர்கள். ஆனால் இதன் காரணமாக நீங்கள் நிதி நெருக்கடியில் சிக்கிக் கொள்ளலாம். இதனால் எதிர்காலத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். இந்த வாரம் உங்கள் சந்திரன் ராசியில் இருந்து உங்கள் 4வது வீட்டில் சனி இருக்கும் போது நீங்கள் எப்போதும் நம்பி உங்கள் ஒவ்வொரு ரகசியத்தையும் பகிர்ந்து கொள்ளும் குடும்ப உறுப்பினர் உண்மையில் நம்பகமானவர் அல்ல என்பதை அறிந்து நீங்கள் மிகவும் வருத்தப்படுவீர்கள். அதே நேரத்தில் இந்த விஷயம் உங்கள் மனதில் உங்கள் ரகசியம் வெளியே வருமா என்ற பயத்தையும் உருவாக்கும். இதன் காரணமாக நீங்கள் குடும்பத்தில் அதிக அளவில் சங்கடமாக இருப்பீர்கள். இந்த வாரம் நீங்கள் சிறிது காலம் தனிமையில் இருப்பது போல் தோன்றும். இந்த நேரத்தில் உங்கள் சகாக்கள் உதவிக்கரம் நீட்டலாம். ஆனால் அவர்களிடமிருந்து அதிகம் எதிர்பார்க்க வேண்டாம், ஏனென்றால் அவர்களால் உங்களுக்கு அதிகம் உதவ முடியாது. இந்த வாரம் பல மாணவர்கள் தேவையில்லாமல் பயணம் செய்ய நேரிடும். இதனால் அவர்களால் படிக்க சரியான நேரம் கிடைக்காமல் போகும். இதுபோன்ற சூழ்நிலையில் இந்த வாரம் தேவையற்ற பயணங்களை முடிந்தவரை தவிர்க்கவும், இல்லையெனில் அது சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் December 2, 2024 முதல் டிசம்பர் 8, 2024 வரை. உடல் மற்றும் மன நலன்களுக்காக இந்த வாரம் தவறாமல் தியானம் மற்றும் யோகா செய்வது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் புதிய காற்றில் வீட்டை விட்டு வெளியே சென்று சில விளையாட்டு போன்ற செயல்களில் பங்கேற்கவும். உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து வியாழன் உங்கள் 6வது வீட்டில் இருப்பதால் எதையும் வாங்குவதற்கு முன் உங்களிடம் ஏற்கனவே உள்ள பொருட்களை பயன்படுத்துங்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உங்களிடம் ஏற்கனவே உள்ள ஏதாவது ஒரு விஷயத்திற்கு அவசரமாக உங்கள் பணத்தை செலவழிக்க வாய்ப்பு உள்ளது.
எனவே அவசரப்பட்டு வாங்க வேண்டாம். உங்கள் குடும்பத்தில் யாராவது சமீபத்தில் திருமணம் செய்து கொண்டால் இந்த வாரம் புதிய விருந்தினர் வருகை பற்றிய நல்ல செய்தியை பெறலாம். இதனால் குடும்பச் சூழலில் நேர்மறை காணப்படும். தவிர இந்த நற்செய்தி வீட்டின் பெரியவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதனால் உங்கள் மன உளைச்சலும் இல்லாமலேயே சுகமான சூழ்நிலையில் இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் சுயதொழில் செய்பவர்கள் இந்த வாரம் அதிக வெற்றியை அடைவார்கள். இதன் காரணமாக அவர்கள் சமூகத்திலும் குடும்பத்திலும் சரியான மரியாதையை பெறுவார்கள். மேலும் இது சிறந்த செயல்பாட்டிற்கு தங்களைத் தாங்களே ஊக்குவிக்க உதவும். இந்த நேரம் மாணவர்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் கடின உழைப்பின் அடிப்படையில் நல்ல மதிப்பெண்களை பெறுவதில் வெற்றி பெறுவீர்கள். ஆனால் இந்த வெற்றி உங்கள் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் வழிவகுக்கும். அதனால் சமூகத்தில் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் மரியாதையும் மரியாதையும் அதிகரிக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.